பாவ வாழ்க்கையை விட்டு மனந்திரும்பி வாழ மக்களை அழைத்த தூய அந்தோணியார். பதிமூன்றாம் நூற்றாண்டு ஐரோப்பாவின் பொருளாதார வரலாற்றில் ஒரு திருப்பு முனையாக அமைந்தது. ஏனெனில் இதற்கு முன்பாக மக்கள் பொதுவாக தங்கள் தேவைகளை பூர்த்தி செய்ய இயற்கை விவசாயத்தை மட்டுமே நம்பியிருந்தனர். ஒவ்வொரு பண்ணையும் ஒவ்வொரு கிராமமும் ஒப்பீட்டளவில் தன்னாட்சி பெற்றவையாக இருந்தன. வர்த்தகம் கடினமானதாகவும் ஆபத்தானதாகவும் இருந்தது. நகரங்களில் உள்ள பெரும்பான்மையான மக்கள் சிறிய மற்றும் பெரிய வாழ்க்கை தேவைகளுக்காகவும் உடனடி தேவைகளுக்காகவும் நகர்ப்புறங்களை சுற்றியுள்ள சுற்றுப்புறங்களை சார்ந்திருந்தன. பதிமூன்றாம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் இடைக்காலத்தில் ஏற்பட்ட சிலுவைப் போர்களின் பெரும் பயணங்கள் இந்த நிலையை மாற்றின. மெதுவாக மக்கள் தொலைதூர நாடுகளுடன் வர்த்தகம் செய்யத் தொடங்கினர். மேலும் தாங்கள் வாழ்கின்ற ஊர்கள், நகரங்கள், கண்டங்கள் என தங்கள் உலகத்திற்கு வெளியே இருந்து கொண்டு வரப்பட்ட பொருட்களை நம்பியிருந்தனர். வர்த்தகம் வளர்ச்சி அடைந்ததால் நகரங்கள் வளர்ந்தன. எளிய பண்டமாற்று போதுமானதாக இல்லாததால் பண பொருளாதாரம் வளர்ந்தது. வர்த்தகம் மற்றும் பணத்துடன் நேர்மையற்ற வணிக நடைமுறைகளின் வளர்ச்சியும் இருந்தது. எடுத்துக்காட்டாக, அதிக வட்டி விகிதத்தில் பணம் கொடுத்தல், கடனாளிகளை சிறையில் அடைத்தல் முதலியன அதிகமாக வளரத் தொடங்கின. தூய அந்தோணியார் மற்ற துறவிகளைப் போலவே இந்த உலக பொருட்களிலிருந்து விலகி பற்றின்மையுடன் வாழ மக்களுக்கு போதித்தார். அக்காலத்தில் அதிகமாக நிலவி வந்த சுரண்டல் வணிக நடைமுறைகளை, குறிப்பாக அதிக வட்டிக்கு வழங்கும் முறையை கண்டித்தார். ஒருமுறை அந்தோணியார் அதிக பணத்தை வட்டிக்கு கொடுத்து பிறரை ஏமாற்றியவரின் இறுதிச் சடங்கில் மறையுரையாற்றினார். இறந்த அந்த நபரின் ஆன்மா ஏற்கனவே நரக வேதனையை அனுபவித்து வருவதால் அவரது உடலை புனிதமான நிலத்தில் புதைக்க வேண்டாம் என்று அவரது மறையுரையை கேட்டுக்கொண்டிருந்தவர்களிடம் கூறினார். அந்த மனிதனின் இதயம் இனி அவனது உடலில் இல்லை, மாறாக நற்செய்தியில் குறிப்பிடப்பட்டிருப்பது போல உங்கள் செல்வம் எங்கு உள்ளதோ அங்கே உங்கள் உள்ளமும் இருக்கும் என்பதற்கேற்ப இறந்த அந்த மனிதனின் உடலில் இதயத்தை காணாது வருந்தினார்கள்.
அவரது உடலில் இதயம் இல்லை, மாறாக அவரது பணப்பெட்டியில் அவரது இதயத்தைக் கண்டு அனைவரும் வியந்தனர். இத்தாலியின் டஸ்கனி நகரத்தில் வாழ்ந்த இந்த பணக்காரனின் இறுதி சடங்கு மிகவும் ஆடம்பரமாக கொண்டாடப்பட்டது. அந்தோனியார் இதில் கலந்து கொண்டார். ஏழைகளை சுரண்டி ஒடுக்கியதால் இறந்தவர் அத்தகைய மரியாதைக்கு தகுதியானவர் அல்ல என்று கருத்து தெரிவித்தார். இதனை கேட்டு கூடியிருந்தவர்கள் அனைவரும் மறுப்பு தெரிவித்தனர். அந்தோனியார் கூறியது தவறு, அவர் அனைவர் முன்னிலையிலும் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று கூறினர். அவரை அனைவர் முன்னிலையிலும் அவமரியாதை செலுத்திவிட எண்ணினர். எனவே இறந்த உடலை பரிசோதனை செய்யும் மருத்துவர் ஒருவரை அழைத்து வந்தனர். இறந்தவரின் உடலை அறுத்து இதயம் உள்ளதா என்று சரிபார்க்கச் சொல்லினர். மருத்துவரும் தனது அறுவை சிகிச்சையை நன்முறையில் முடித்து இறந்தவரின் உடலில் இதயம் இல்லை என்று கூறினார். கூடியிருந்தவர்களுக்கோ ஒரே ஆச்சரியம். அது எப்படி ஒரு மனிதரின் உடலில் இருந்து இதயம் மட்டும் காணாமல் போகும் என்று குழம்பினர். அந்தோனியாரிடம் சென்று தங்கள் தவறுக்கு மன்னிப்பு கேட்டனர். காணாமல் போன இதயம் எங்கு இருக்கும் என்று கேட்டனர். அந்தோனியார் அவர்களுக்கு மறுமொழியாக, இந்த மனிதர் தனது வாழ்நாளில் எந்த ஒரு நல்ல செயலையும் செய்யவில்லை. அதிகமாக வட்டிக்கு கொடுத்து ஏழை எளிய மக்களை வதைத்தார். செல்வங்கள் பல சேர்த்து வைத்தார். எனவே நற்செய்தியில் நமது ஆண்டவர் இயேசு கூறுவது போல அவரது செல்வம் உள்ள இடத்திலேயே அவரது இதயம் இருக்கின்றது என்று கூறினார். அதன்படி இறந்தவரின் குடும்பத்தார் அவரது பணப்பெட்டியை திறந்து பார்க்க அங்கு இறந்த செல்வந்தரின் இதயமானது இருந்தது. அங்கிருந்த மக்கள் அனைவரும் வியப்பில் ஆழ்ந்தனர். அந்தோனியார் அவர்கள் அனைவருக்கும் பாவ வாழ்க்கையை விட்டு விலகி ஆன்ம வாழ்வில் ஈடுபட வலியுறுத்தினார். இந்த நிகழ்வின் வழியாக அந்தோனியார் இரண்டு விஷயங்களை செய்ய நம்மை தூண்டுகிறார். ஒருபுறம் பொருள் முதல்வாதம், பணம், பொருள்கள் போன்றவற்றை அநியாயமாக குவிக்கும் மனநிலையில் இருந்து நம்மை விடுவிக்க அழைக்கிறார். மறுபுறம் அவர் வறுமையை எதிர்த்து போராட வேண்டும் என்று வலியுறுத்துகிறார். வறுமையை எதிர்த்து போராடுவது எளிதல்ல. இருப்பினும் சுயநலம் மற்றும் பொருள் முதல்வாதத்திலிருந்து நாம் விலகிச் செல்ல முயல வேண்டும். சுயநலம் மனித இதயத்தின் சாபக்கேடு. ஏனென்றால் சுயநலவாதிகள் மற்றவர்களையும் நேசிக்க முடியாது, தங்களையும் நேசிக்க முடியாது. எனவே தூய அந்தோனியாரின் நவநாளினை சிறப்பிக்கும் நாம் ஒவ்வொருவரும் பொருள், பணம் இவற்றை சேகரிப்பதை மட்டுமே முதன்மையான குறிக்கோளாக கொண்டு வாழும் வாழ்வை விட்டுவிட்டு பாவ வாழ்விலிருந்து விலகி தூய்மையான நேர்மையான வாழ்வு வாழ முயற்சிப்போம். Amen. கோடி அற்புதரான தூய அந்தோணியார் பதினோராம் நாள் நவநாள் மன்றாட்டு. பதுவை பதியரான தூய அந்தோணியாரே, உம் தந்தையின் அவதூறை போக்கவும் மரண தீர்வையை நீக்கவும் பதுவை பட்டணத்திற்கு மறையுரையாற்றிக் கொண்டிருந்த போது அற்புதமாக லிஸ்பன் பட்டணத்திலும் இருந்தவரே, நாங்கள் எங்களுக்கு வருகிற அனைத்து நிந்தனைகளையும் முழு மனதோடு ஏற்றுக்கொண்டு எங்கள் பகைவர்களை மன்னித்து அன்பு செய்ய எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். Amen. விண்ணகத்தில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னித்தருளும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதேயும், தீயோனிடமிருந்து எங்களை விடுவித்தருளும். Amen. அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் பேறு பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியான இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். Amen.